வணக்கம். 17,000 வீரர்கள் வீரமரணமடைந்து பங்களாதேஷ் உருவாக்கப்பட்டது. கோடிக்கணக்கான வங்கதேச அகதிகளுக்கு அடிப்படை தேவைகளை கொடுத்து ஆதரித்தது பாரதம். லட்சக்கணக்கான பங்களாதேசிகள் சட்டவிரோதமாக தங்கி பல்வேறு தொழில்கள் செய்து இங்கு பிழைத்து வருகிறார்கள். வங்கதேச படைகளுக்கு போர் பயிற்சி தந்தது பாரதம். இத்தகு பாரதம் வங்களாதேசத்திற்கு இன்று பகை நாடு. வடகிழக்கு மாநிலங்களை கைப்பற்றுவோம்னு சொல்லி முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்டது போல சொல்கிறாங்க. பாகிஸ்தான் பயங்கரவாதிகளால் 2 லட்சம் பங்களாதேஷ் பெண்கள் கற்பழிக்கப்பட்டார்கள். சொல்லனா கொடுமைகளுக்கு ஆளானார்கள் பங்களாதேசிகள். ஆனாலும் கூட அவர்கள் இன்று நண்பர்கள். காரணம் மதம். என்ன கொடுமைகள் அனுபவித்தாலும் மதம் முதன்மையாக நிற்கிறது. பாரதம் முழுவதுமே பங்களாதேஷில் பாதிக்கப்படக்கூடிய சிறுபான்மை மக்களுக்காக பேரணிகள், ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகின்றன. உலகில் பல நாடுகள் கண்டனங்களை தெரிவிக்கின்றன. ஆனால் கிடப்பது கிடக்கட்டும், கிழவியை தூக்கி மனையிலவை என்ற பழமொழிக்கு ஒப்ப காங்கிரஸ் கட்சி பாராளுமன்றத்தில் இதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசாமல் அதானி அதானின்னு சொல்லி கூப்பாடு போட்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழக எம்பிக்களோ அதை விட மேலே பாலஸ்தீன பிரச்சனை பற்றி அவங்க பேசுகிறாங்க. தலைக்கு மேலே எரியக்கூடிய கொல்லியை பற்றி அவர்கள் பேசுவதில்லை. சித்திரவதைக்கு ஆளக்கூடிய இந்த வங்கதேச இந்துக்களுக்கு ஆதரவாக ஒரு வார்த்தை பேசலை, கண்டனம் இல்லை, ஆர்ப்பாட்டம் இல்லை. கண்ணிருந்தும் குருடர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அங்கு கொடுமைக்கு உள்ளாகும் இந்துக்களுக்கு ஆதரவாக பேசினால் இங்கு இஸ்லாமிய வாக்குகள் சரியும் என்று அவர்கள் பயம். அப்படின்னா சித்திரவதைகள் சரி என்று இவர்கள் சொல்கிறார்களா? எந்த இஸ்லாமிய அமைப்புமே இந்த கொடுமைகளை எதிர்த்து குரல் கொடுக்கவில்லை. இந்த அளவிற்கு இந்தி கூட்டணியும் இஸ்லாமிய அமைப்புகளும் இங்கு இரக்கமற்றவர்களாக இருக்கிறார்களா? எங்கள் அப்பன் குதிரைக்கீழே இல்லை என்பது போல காங்கிரஸ் கட்சி நடந்து கொள்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் ஒரு மசூதியில் நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக ஒரு கலவரம் நடக்குது. இந்த கலவரத்தை பற்றி சொல்லும்போது காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் சொல்கிறாரு, வங்கதேசத்தில் இந்துக்கள் கொடுமைக்கு உள்ளாகிறார்கள் என்பது உண்மைதான். ஆனால் இந்தியாவில் மோடியின் ஆட்சியில் முஸ்லிம்கள் நிலை அதைவிட மோசமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எப்பேற்பட்ட புழுக சொல்கிறாரு. இதை காங்கிரஸ் கட்சி கண்டிக்கவில்லை. இந்துக்களுக்கு இவர்கள் எதிரானவர்கள். வங்கதேசம் ஆபத்தான பொருளாதார நிலையில் இருக்குது. இந்தியாவின் ஒத்துழைப்பு இல்லைன்னா வங்கதேசம் தலை தூக்க முடியாது. பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்திய ஷேக் ஹசீனா தேச துரோகி அம்மா. இப்போது நடப்பது என்ன? நாட்டை அதல பாதாளத்துக்கு கொண்டு செல்லாமல் இந்த நோபல் பரிசு யூனுஸ் விடமாட்டார். இந்த லட்சணத்தில் இங்கே பாரத தேசத்தை இந்த சுண்டைக்காய் நாடு சீண்டிக்கொண்டே இருக்கிறது. இதே நிலை நீடித்தால் பாகிஸ்தான் எப்படி இன்னைக்கு பிச்சை எடுக்குதோ அதே போலத்தான் இவர்களும் சென்று பிச்சை எடுத்து பிழைப்பார்கள். காரணம், இவர்கள் என்ன நடந்தாலும் மதம்தான் பிரதானம். இவ்வளவு நடந்தும் கூட இந்த இண்டி கூட்டணியும் அதை சார்ந்த கூட்டணி கட்சிகளும் மௌனம் சாதிக்கின்றன, கள்ள மௌனம் சாதிக்கின்றன. சந்தேகமில்லாமல் இவர்கள் அத்தனை பேரும் இந்து மத விரோதிகள்.